P தொகுதி தனிமங்கள். உயரிய வாயுக்களை பிரித்தெடுத்தல். திவார் முறை. உயரிய வாயுக்களின் கலவையை தேங்காய் ஓட்டு கரியினுள் செலுத்தி வெவ்வேறு வெப்பநிலைகளில் மந்த வாயுக்களின் கலவை பரப்பு கவர்ச்சி செய்யப்பட்டு தனித்தனியாக பிரித்தெடுக்கப்படுகின்றன. இரட்டை சுவர் குமிழினுள் டபுள் வால்டு பல்ப் தேங்காய் ஓட்டு கரியை எடுத்துக்கொண்டு 173 கெல்வின் வெப்பநிலையில் மந்த வாயுக்களின் கலவை செலுத்தப்படுகிறது. அரை மணி நேரம் அப்படியே வைக்கப்படுகிறது. 173 கெல்வின் வெப்பநிலையில் ஆர்கான், கிரிப்டான் மற்றும் ஜெனான் போன்ற வாயுக்கள் தேங்காய் ஓட்டு கரியினால் பரப்பு கவர்ச்சி செய்யப்படுகின்றன. ஹீலியம் மற்றும் நியான் கவரப்படுவதில்லை. இவை வெளியேற்றப்பட்டு சேகரிக்கப்படுகிறது. 93 கெல்வின் வெப்பநிலையில் வைக்கப்பட்ட தேங்காய் ஓட்டு கரியினுள் ஹீலியம் மற்றும் நியானை செலுத்த நியான் முழுவதும் கவரப்பட்டு ஹீலியம் மட்டும் வெளியேற்றப்படுகிறது. 173 கெல்வின் வெப்பநிலையில் ஆர்கான், கிரிப்டான் மற்றும் ஜெனான் போன்ற வாயுக்களை கொண்டுள்ள தேங்காய் ஓட்டு கரியானது நீர்ம காற்றின் வெப்பநிலையில் வைக்கப்பட்டுள்ள மற்றொரு தேங்காய் ஓட்டு கரியினுள் வைக்கப்படுகிறது. ஆர்கான் மட்டும் நீர்ம காற்று வெப்பநிலையில் வைக்கப்பட்டுள்ள கரியினுள் விரவிச் செல்கிறது. 173 கெல்வின் வெப்பநிலையில் உள்ள கரியினுள் கிரிப்டான் மற்றும் ஜெனான் உள்ளன. வெப்பநிலையை 183 கெல்வினுக்கு அதிகப்படுத்தினால் கிரிப்டான் வெளியேற்றப்படுகிறது. ஜெனான் கவரப்பட்டு கரியினுள்ளேயே உள்ளது. இதை வெப்பப்படுத்தினால் ஜெனான் கிடைக்கிறது.